ஔவையார் தனிப்பாடல்கள். எழுத்தாளர் புலியூர் கேசிகன் உரை. எல்லோருக்கும் எளிது. வான் குருவியின் கூடு வல்லறுக்குத் தொல்கறையான் தேன் சிலந்தி யாவருக்குஞ் செய்அரிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல வேண்டாங்காண் எல்லோருக்கும் ஒவ்வொன் றெளிது. கருத்து: தூக்கணாங் குருவியின் கூடும், உறுதியான அரக்கும், பழமை கொண்ட கறையான் புற்றும், தேன் கூடும், சிலந்தியின் வலையும் நம்மில் யாவருக்கும் செய்வதற்கு அரிதானவையாகும். அதனால் எவரும் தற்பெருமை பேசுதல் வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றெளிது, எளிதானது என்று அறிவீர்களாக. பழக்கமும் குணமும். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்தெரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம் நட்பும் தயையும் கொடையும் பிறவிக் குணம். கருத்து: சித்திரம் எழுதும் ஆற்றல் கைப்பழக்கத்தால் அமைவது. செந்தமிழின் தேர்ச்சி நாவின் பழக்கத்தால் வருவது. சேமித்து வைத்த ஒப்பற்ற கல்விச் செல்வம் மனப்பழக்கத்தால் உருவாவது. நாள்தோறும் நடத்தையில் முறையாகப் பழகுவது நடையில் திறமையைத் தருவதாகிறது. ஆனால் நட்பும் இரக்க குணமும் கொடுக்கும் இயல்புமே பிறவியிலேயே படிந்து வரும் நற்குணங்களாகும்.